அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் பால் சோப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தேங்காய் பால்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சருமத்துக்கு வந்து அவ்வளோ நன்மை வந்து கொடுக்குது. இது நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப சாஃப்டாகவும் ஈரப்பதத்துடனும் வச்சுருக்கு. மேலும் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்ல உள்ள கரும்புள்ளி, பற்கள் போன்ற பிரச்சனைகளையும் இது சரி செய்ய உதவுது. தேங்காய் பாலில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா சருமத்தை மென்மையாகவும் பளபளப்பாகவும் வைக்குது. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் பால் வந்து சருமத்திற்கு தேவையான ஈரப்பதத்தை வந்து அளித்து வறண்ட சருமத்தை வந்து அந்த வறண்ட நமக்கு ட்ரை ஸ்கின் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையை வந்து நம்மளுக்கு வந்து சால்வ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் வந்து சருமத்தில் உள்ள அழுக்கு, இறந்த செல்கள் மற்றும் பாக்டீரியாவை நீக்கி சருமத்தை வந்து சுத்தப்படுத்துது. அதாவது நல்லா கிளென்சிங் நமக்கு பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள ஆன்டிபாக்டீரியா மட்டும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் கரும்புள்ளிகள் மற்றும் பருக்கள் போன்ற சரும பிரச்சனைகளை சரி செய்ய வந்து உதவுது. தேங்காய் பால் வந்து சோப் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஸ்கின் டோனை வந்து நம்மளுக்கு வந்து அதிகப்படுத்தி இன்னும் நமக்கு ஷைனியாக வந்து கொடுக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த தேங்காய் பால் சோப் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண சொல்லுங்கள், உடனே ஆர்டர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபார் the மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.